நடிச்சிருப்பாரு. மத்த எல்லாமே புது ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் தான் இருந்தாங்க. ஸோ இத பத்தி சுஜிதாட்ட கேட்கும்போது, நான் தனமா இதுல வந்து நடிக்கல. ஏன்னா வந்து இதோட அதாவது சீசன் 2ஓட கதைக்களம் டோட்டலி டிஃபரெண்ட். ஸோ நான் வந்து இதில நடிச்சேன் அப்படின்னா, சீசன் 1க்கும் சீசன் 2க்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசமே தெரியாம போயிருக்கும். அதனால நான் நடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல ஒரு சில சீன்ஸ்லலாம் எனக்கு வந்து நடிக்க விருப்பம் இல்ல. அதனால நான் நடிக்கல. எனக்கு புதுசா ஒரு சீரியல்ல ஒரு புது ப்ராஜெக்ட்ல எனக்கு நடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. இந்த சீரியல்ல நான் நடிச்சது போதும்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்கள வந்து சுஜிதா தெரிவிச்சாங்க. ஆனா இதுல பார்த்தீங்க அப்படின்னா, மூர்த்தி மட்டும் தான் நடிக்கிறாரு ஸ்டாலினா. மத்த எல்லாருமே வந்து புது ஆக்டர் தான் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஸோ வித்தியாசமா இருக்க போகுது கதைக்களம் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்ப்பு நிறையவே இருந்துட்டு தான் இருக்கு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் இவ்ளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சே. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு மேல பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஓடியிருக்கு. இருந்தாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சீசன் 2 வந்து வந்த உடனே பரவாயில்ல, சீசன் 2வாவது ஸ்டார்ட் பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்கு. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது Pandian Stores Season 2 வரப்போகுது இல்லையா? யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி.